வெட்டிங் டே கார் வந்திருக்கணுமா? அன்பிளானா பாருங்க, சர்ப்ரைஸா வந்திருக்கணுமா வராம.
அப்பா கொடுங்க.
ஆளுக்கு வேர்க்குது பாரு.
ரித்தி கேக் வெட்டுவோமா? ஆ வாங்க போவோம், வாங்க போவோம் சொல்லுங்க.
புல் சஜி
இங்க பாருங்க சார்.
இங்க பாருங்களேன்.
சக்கரை பொங்கல் காய்ச்சது தானே, இப்போ சமைக்க தேவையில்லைன்னு ரைஸ் கறி கொண்டு வந்து சாப்பிட போகிறோம். இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் பைப்பில் வார தண்ணி அவ்வளோ சூடு, ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்குது இப்போ. என்ன
ம் ஆமாம். இங்கே இருக்கு, இங்கே இங்கே வச்சிருக்குது.
கிடக்கு
பேரிச்சம்பழம், தேங்காய் பூ,
பேரிச்சம்பழம், தேங்காய் பூ, எந்த
தேங்காய் பூ.
தேங்காய் பூ. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போகிறோம்?
அஸ்மிதா
அங்கே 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 என்ன பார்க்க போகிறோம்?
இங்க பாருங்க.
ஒரு ஆள் வேறு தான், ஒரு ஆள் வேறு தான், ஒரு ஆள் வேறு தான்.
ஹலோ.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கல்யாண நாளில் வந்து நான் சொல்லியிருந்தேன்னா எல்லாரும் வேலை வரையெல்லாம் போயிட்டு நாங்கள் மட்டும் தான் சமைச்சு சாப்பிட்னாங்கன்னு ஒரு ஆள் வாய் பார்க்குதான் சமைச்சு சாப்பிட்டோம் நாங்கள் சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று நைட் அக்காக்கள் வந்திருக்குன்னா கேக் வெட்ட போடணுமா எங்களுக்காம் அப்படின்னு சொல்லி வந்திருக்குன்னா பாருங்க, எங்களை ரித்திக்கும் வந்திருக்கிறேன். சரி சரி, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே ரித்திக் பேர் உங்களுக்கு தெரியும்.
ஐயோ,
இந்த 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 பாருங்க, எங்களோட குடும்ப படங்களையுமே வந்து ரித்திக் இல்ல படம் இருக்காதுங்க.
இங்க உண்டு, இங்க உண்டு.
அங்க அங்க அப்பா
இங்க அங்க நான் தூக்கி வச்சிருக்கேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா என்னன்னு சொன்னா ரெண்டு ஆள் ஆண்ட மூத்த பேர் பாருங்க.
நான் தூக்கி வச்சிருக்கேன்.
ம்
சரியா? ஓகே, கேக் வெட்டுவோமா ரித்திக்?
ஐயா,
கேக் வெட்டுவோமா?
ஆளுக்கு வேர்க்குது பாரு.
ஆ வாங்க போவோம், வாங்க போவோம் சொல்லுங்க.
பிறந்த நாள் சித்திக்கு, அப்பா சித்திக்கும் சித்தப்பாக்கும் இந்த நாள் என்ன தெரியுமா?
வெட்டிங் டே சரி ஓகே, அக்காவுக்கெல்லாம் வந்திருக்குன்னா நாங்கள் வந்து கேட்க வெட்டுவோம் வாங்க.
கல்யாணம் நாள்.
போடுங்க போடுங்க.
Happy wedding anniversary. Thank you. இந்த ஹஸ்பண்டே எனக்கு என்ன கிஃப்ட் தரையில பாப்போம்.
இல்ல என்னன்னு சொன்னா,
அக்கா வந்திருக்கு. அக்கா திருப்பி காட்டுங்க, அங்க திருப்பி இருக்க காட்டுங்க, கட்டாயம் காட்டணும்.
இந்த கிஃப்ட் நான் பிரிச்சு
ஓகே,
இல்ல என்னன்னு சொன்னா இன்னைக்கு வர்ற பிளானே இல்ல.
பார்க்க
எங்கேயோ வேலையா வந்திருக்குன்னா
இல்ல இல்ல, திடீரென்று வலிக்கிட்டு வந்தது. எனக்கு கொஞ்சம் தொண்டை இல்ல, திடீரென்று வலிக்கிட்டு வந்தது. வந்தாரியா கிஃப்ட்னு ஒன்று இங்கே வந்தா வந்தது. இல்லாட்டிக்கு ஏதாவது ரெண்டு பேருக்குமே சேர்த்து வலிக்கு வந்துருப்பேன். அதனால இங்கே வந்தா வேணது ஒரு அலுவலுமே இல்லை.
ஏதோ அலுவலா போய் வந்திருக்குன்னா அப்ப அப்படியே அப்ப திடீர்னு வந்துருக்கீங்க.
திடீரென்று பின்னேரம் வலிக்கிட்டாங்க ஒரு 6:30 போல.
ஆ ஆ ஓகே, வாங்க கேட்க விட்டு கட் பண்ணுவோம். இங்கே இங்கே வேறுங்க. ஐயோ, எங்களோட வீட்டை வந்தாலே வீடு குப்பையாயிரும். ரித்திகா.
கேக் வெட்டியா?
ஆ ஆ
அது கேக்க அப்படி கொண்டு எடுத்தாங்க.
இதுல உடைக்கல. நான் சொல்லுங்க சேசன், நான் ஃபுல் சஜி. அம்மா அம்மா அப்பா போகல. அப்பா அம்மா போங்க.
இங்க பாருங்க சார்.
இங்க பாருங்களேன். அம்மா போங்களா அப்பா.
சரி, நீங்க பேசிட்டு போங்க.
இங்க பாருங்க அப்பா, இங்க பாருங்க கேமராவை.
எனக்கு மட்டும் என்ன செஞ்சீங்க?
வளர்.
போறங்களா?
போட்டோல குடிக்கல.
எல்லாரும் கொஞ்சம் சரியா?
இங்க வாங்க, நான் எடுத்து போட்டு இருக்கிறேன். ஓ பாருங்க, நான் எடுத்து போட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க. ம் சரி.
டேய் தலையில பூசிறாங்கடா. டேய் டேய் தலையில பூசிறாங்கடா. டேய் தலையில டேய் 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 பாத்தி இங்க வா. அடே டேய் தலையில டேய் டேய் ஏன்டா தலையில பூசுறீங்க? டேய் டேய் ஷர்ட்டை கழட்டிட்டு ஷர்ட்ல எல்லாம் பூசாங்கடா. டேய் உடம்பு டேய் ஷர்ட்டை கழட்டிட்டு உடம்புல பூசாங்கடா.
சாயம் போகாது.
டேய் ஷர்ட்ல பூசாத, ஷர்ட்ல பூசாத, ஷர்ட்டை கழட்டிட்டு உடம்புல பூசாங்கடா. டேய் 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 பொசா டேய் டேய் காதுக்குள்ள எல்லாம் பூசாதடா பொசா. பொசா காதுக்குள்ள பூசாத பொசா.
என்னது? இங்க பாருங்க அஸ்மி,
அஸ்மி யார் வந்திருக்கிறாங்க?
வெட்டிங் டேக்கு யார் வந்திருக்கணுமா? டன் பிளானா பாருங்க, சர்ப்ரைஸா வந்திருக்கணுமா வராம.
அப்பா கொடுங்க.
சர்ப்ரைஸா மாதிரி வந்துருக்கு.
ஐயோ
ரித்திக் வந்திருக்காங்க.
யார்
அதாவது அவர் வார
அவர் பயந்து போனார்.
தாவா தரமாட்டேன்
அக்கா அக்கா அப்பா கொடுங்க அக்கா. ஆ கொடுங்க அம்மா.
அக்கா தாவம்.
ஆ கொடுங்க அக்கா கொடுங்க.
தரமாட்டேன்
அங்க வேற தம்பியே, தம்பி குட்டிய வேற
ஆ தம்பி
தரமாட்டேன்.
அக்காவா? அக்கா வாங்க, அக்கா வாங்கடி தம்பிக்கு.
அவ கொடுத்துட்டு வாங்க. நீங்க நான் உங்களுக்கு போய்
அவா கொடுத்து தம்பி, அவா கொடுத்துட்டு வாங்கடி. ஆ
நீங்க கூப்பிடணும்.
அவா கொடுத்துருங்க.
சக்கரை கட்டி
அவர் திரைச்சு போனார்.
அவரை விடுவாங்க.
ஓய் என்னப்பா ஓய்,
ஐயா
என்ன செய்ய செய்றீங்க?
இங்கே வீடு வாசலுக்கு வந்தா எங்கட வீடு வாசலுக்கு என்னத்துக்கு வந்தா நீங்க? ஆ என்னத்துக்கு வந்தா நீங்க?
இது உருட்டணும். அவர் வந்தோடனே உருட்டணும் அவருக்கு.
ஆ
அது ரித்திக்கிட்ட தானே இது?
ஆ ஆ
ரித்திக்கு தானே வேண்டி கொடுத்தீங்க என்ன?
ஆ ஆ
பாட்டையா தம்பின்ற தான் ஐயா.
ஆ
அசி கொஞ்சம் விளையாடுங்க, தம்பி போட்டுறாங்க.
போயிடுவாங்க போகக்கூடாது. கொஞ்சம்
நீங்க என்ன செய்யணும்? கை தரையில
கைத்தறி
ஐயா விஷ் பண்ணிடுங்க. ஒரு விஷ் பண்ணுங்க.
ஒரு விஷ் பண்ணுங்க.
ஹாப்பி
நேத்து
அப்பி
ஹாப்பி வெட்டிங் சொல்லுங்க.
வெட்டிங். ஓ
அஸ்மின் தாங்க பிடிங்க, பிடி இந்த சலகை பிடி, இந்த பிடி, சரியா?
1 2 3.
1 2
என்ன மாட்டா?
3 2 3.
1 2
லைட் பத்த இல்லை கூடக்கா சரி.
புடிங்க புடிங்க. பீப் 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 டும் டும். ஆ தாத்தா பிடிக்க பிடிக்க கூடாது. ஆ D D D D D D. ஆ பிடிக்கல பிடிக்கல.
விடுங்க விடுங்க, விளாட்டு
D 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 D. ஆ D D D D D D.
விளாட்டு. அப்பா விடுங்கப்பா, அப்பா விடுங்க.
ஆ சரி பிடிங்க பிடிங்க, இதை பிடிங்க இதை பிடிங்க. ஆ பிடிங்க. ஆ டி டி
இந்த டேஸ்ல சின்ன
கொல்லாத ஆளா இருக்கிறாரு ஐயா.
பாபி நீ
ஓடுங்க. டி
சரி, பெரியவா அந்த கிஃப்டோட உடைங்க பாப்பா, உடைங்க ரித்திக்கும் சேர்ந்து
உடுப்பா, நானே உடைக்கிறேன்ப்பா.
மெதுவா மெதுவா உடைக்கணும்.
உடைங்க உடைங்க உடைங்க, இழுங்க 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 இழுங்க. ஆ ஓ ஆ இஞ்சால இஞ்சால ஒரு ஆள்
கீழே விழுத்திடாங்க.
கிளாஸ் என்ன?
பிக்கிறே பீ போடுது இல்லை. இழுங்க இழுங்க. ஆ ஆ ஆ
மெதுவா மெதுவா.
ஓ ஓ ஓ
விடுங்க விடுங்க, பார்த்து பார்த்து பார்த்து
இங்க இங்க திரும்புங்க.
ஓ
பார்த்து பார்த்து.
இஞ்சால இஞ்சால திரும்புங்க. இப்படி இப்படி.
ஓ ஓ ஓ
மெதுவாயிட்டு.
என்ன கிஃப்ட்?
ரைட்.
என்ன கிஃப்ட்?
இத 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 பாருங்க. இது இது சரி, இந்த சரி. இத
தண்ணி குடிக்க கப்பு.
தண்ணி குடிக்கிற கப்பா என்ன இருக்குல்ல? என்னது கப் சொல்லுங்க, என்னது?
எப்படி இருக்கு? எப்படி திறக்கிறது?
ஆ தெரியல. ஆ சரி. ஐயோ ஐயோ ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கலாம். திறாங்க திறாங்க திறாங்க.
ஆ கலட்டுங்க கலட்டுங்க கலட்டுங்க.
வடுவா தாத்தா படுவன் தடுவன் கடிக்குதா?
இந்த இதை உரிங்க. என்ன தப்பியப்பா இரவுலையும்.
இது தேவையில்ல, சும்மா அது மட்டும் விடுங்க. என்ன இது இந்த இதுக்கு தெரிய ஒன்று.
Right right right.
மெதுவா.
Wow
அப்பா மாமா கிளாஸ்.
wow, வடிவா இருக்கு. சார் சார், இந்த பாரு.
ஐஸ்கிரீம் கொடுக்கிற கிளாஸ்.
ஆ, டீ குடிக்கிற கிளாஸ். டீ குடிச்சு காட்டுங்க.
தண்ணி.
ஆ, என்ன வேணும்? கொஞ்சம் உடைப்பது உடைப்பது, காணும் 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 காணும்.
பம் பம்.
ஓகே, பாத்தீங்களா? போடுங்க போடுங்க, வடி வடிங்க. வேர்க்குது, குளிக்கணும். அங்கே அந்த மிருங்கல் எல்லாம் வந்து ஒட்டிஞ்சு என்னது. ஓகே, ரித்திக்கு வந்து போக போறேன். என்ன ரித்திக்? ஓம் சொல்லுங்க.
வேணாம் வேணாம் போவேணாம்.
அப்ப என்ன வேணும்?
ஓம் சொல்லுங்க.
வேமா வேமா.
ஓ, டொப்பை காட்டு. நான் தைச்ச டொப்பை இருக்கா பாப்போம்.
இது எப்ப தச்சது? 12ஆம் மாதம்.
12ஆம் மாதம் பேர்டைக்கு தைச்சி கொடுத்த டொப். ஓகே, இந்த டொப்பை பாருங்க. இது நான் தான் தைச்சது. காட்டுங்க. இதை கழுத்தை கலட்டிட்டு காட்டினா தானே தெரியும். ஆ, கழுத்தை இப்படி முன்னுக்கு. ஆ, இந்த மாடல் காட்டையில் கை மாடல், கால். இந்த பியாமா நான் தான் தைச்சது.
ம்
ஓகே, பியாமா அப்படி பின்னுக்கு பின் கழுத்தையும் பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு?
ஐயா தண்ணி குடிச்சீங்களா? தம்பி
12ஆம் மாதம் பேர்டைக்கு தைச்சி கொடுத்தனா போடவே இல்லை. இந்த இதான் போட்டு வந்திருக்கா. எப்படி ஷோல் வந்து ரெடிமேட்டாக வாங்கினேன்.
தம்பி தண்ணி குடிச்சீங்களா ஐயா?
இது வந்து துணி வாங்கி தைச்சது. அதையும் எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. ஓகே,
ஐயா
சொல்லுங்க, பாய் சொல்லிட்டு
பாய். இதை தந்துருப்பாங்க, எங்களை தந்துருப்பாங்க.
கொடுத்துங்க. பூச்சி தம்பி பூச்சி அடிக்க போறான், பூச்சி அடிக்க போறான்.
ஆ,
பாய் சொல்லிட்டு போ. அடிச்சுட்டு பாய் சொல்லிட்டு போ.
சவுண்டை கட் பண்ணுங்க.
தாத்தா பூச்சி.
பாருங்க.
பாய், பூச்சி அடிக்க போறேன்.
பாய் காட்டுங்க அக்கா, பாய் காட்டுங்க.
பாய் பாய் பாய். அவ்வா. ஆ, போயிட்டாங்க வீட்டுக்காரர்.
ஹலோ, ஹாய்.
ஹலோ,
நீ வரைக்கே போடுதான்.
நீங்க வழி வலிக்கிட்டு நிக்கிறீங்க, வாங்கண்டுட்டு.
ம்.
ஆ, என்னத்துக்கா என்னை விளைச்சன நீன்னு சொல்லல?
என்ன பால் காய்ச்சி? இன்றைக்கு அம்மா விட்ட பால் காய்ச்சினோம்.
ஆ
அப்போ புக்கை இங்கே காய்ச்சி கொண்டு போவோம்.
ஆ ஆ, அது இப்போ உனக்கு காய்ச்ச தெரியாது வந்து என்னையா காய்ச்சி தர சொல்லி கேட்டேன்.
சக்கரை பொங்கல். ஓ, அதான் உனக்கு என்ன செய்து தாரேன்.
எப்படி நான் போல? ஆ ஆ ஆ, சரி.
தேங்காய் திருவிழா எல்லாம் செய்து தாரேன். நீ எனக்கு
என்னென்னு சொன்னால் ஏன்னா பெருமையாக இருக்கு. என்ன சொல்லுவ அப்போ?
ம்
நான் ஒரு பெரிய சமையல்காரி என்னைய நீ கூப்பிட்டுருக்கேல்ல. வா வா.
அதான்
ஓகே ஓகே தானு, இப்போ பொங்கலுக்கு தேவையான பொருட்களை சொல்லுங்க. அதுக்கு முதல்ல என்ன செய்றீங்க? ஆ ஆ ஓகே, என்னென்ன தேவைன்னு சொல்லல.
பேரிச்சம்பழம் விதி எடுக்கிறேன். ம். தேங்காய் பூ என்னடி எனக்கு தெரியாது இன்னும் கூப்பிட்றேன்.
ஏ, நீ எடுத்து வச்சிருக்கிறானே, அந்த எடுத்து வச்ச பொருட்களை சொல்லு.
இது சர்க்கரை, இது அரிசி, பச்சை அரிசி, பயறு வறுத்து உடைச்சு கோதனைக்கு வச்சிருக்கு.
ஆ, அரிசி. ஆ ஆ ஆ, உடைச்சி வச்சிருக்கு. ஆ,
பேரிச்சம்பழம், தேங்காய் பூ,
பேரிச்சம்பழம், தேங்காய் பூ எந்த
தேங்காய் பூ பாலுக்கு.
தேங்காய் பூ பாலுக்கு தேவை. ஓகே, மற்ற ஏலக்காய் ஏலக்காய்.
இன்னொன்று வேணுமே, நீ சொல்லுங்க. ஆ எடுத்து ஓ
ஆனால் கச்சானது வாங்க மறந்துட்டீங்களோ? நல்லா இருக்கும். சரி, ஓகே, வாங்க.
சரி வாங்குவோம்.
ஆ ஓகே, ஒன் மணிக்கு.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தனுசாக்கு பொங்கல் வந்து சக்கரை பொங்கல் காய்ச்ச தெரியான்னு சொல்லி என்னைய கூப்பிட்டுருக்கா. நான் ஒரு பெரிய சமையல்காரின்னு நினச்சி அதோட வந்து நேற்றையான் வீடியோ, அதாவது வந்து இந்த வீடியோ ஜாயின் பண்ணி விட என்னென்னா, நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரெண்டு அக்காக்கள் வந்து அனிவர்சரிக்கு ஒரு தடவையே வரையலைன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு வந்தோம்னா, திடீரென்று வந்து ஆக்கள் கேக்கெல்லாம் கட் பண்ணி வந்து நல்லபடியாக சந்தோஷப்படுத்திட்டு போனவே ரித்திக் குட்டியெல்லாம் வந்தது. சரி, இப்போ வந்து என்னையோட பெரிய ஒரு சமையல்காரி நினச்சி கூப்பிட்டுருக்கா. அது சக்கரை பொங்கல் வடிவாக செஞ்சு கொடுப்போம். என்ன செய்யணும், முதல்ல அடுப்பில் கொஞ்சம் தண்ணியை வச்சு அது நல்லா கொதிக்கட்டும்.
ம். ஆ. ம்.
அதுக்கு முதல்ல என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சக்கரை பொங்கல் செஞ்சு தருவோம், நல்லா இல்லாட்டி நல்லா இருக்குன்னு சொல்லணும் நீ, சரியா?
ஆ சரி, Okay okay.
Okay, இது வந்து கொதிக்கட்டும், நாங்கள் பால் அடிப்போம்.
உனக்காக செய்கிறேண்ணா, நல்லா இருக்கு.
எனக்காக பொய்ய சொல்லுகிறேன்.
ஓ.
ஓகே, இது நல்லா கொதிக்கட்டும்.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ரைஸும் கட்டி கொண்டு வந்துருக்குறேன். என்னென்னு சொன்னால் சக்கரை பொங்கல் காய்ச்சது தானே, இப்போ சமைக்க தேவையில்லைன்னு ரைஸ் கட்டி கொண்டு வந்துருக்கு. சாப்பிட போகிறோம் இப்போ நாங்கள். ஓகே ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசியை கழுவி போடும். அரிசி கழுவுற தண்ணியை பார்த்தீங்கன்னாலே சுடு தண்ணி தான். ஏன்னு சொன்னால் பைப்பில் வர தண்ணி அவ்வளோ சூடு. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்குது இப்போ. என்ன
ம். ஆமாம்.
இப்படி சூடு. அரிசியை கழுவி நாங்கள் அரிசியையும் பயிரையும் கழுவி ஒண்டா போடுவோம்.
மச்சம் ஊற்றுருக்கிறீங்களோ கையில்?
மச்சம் குத்துறேன் பார்க்க தெரியலையா?
மச்சம்.
இது பார்க்குறாக்கள் எல்லாருக்கும் தெரியாது, தெரியுமுனாக்கு மட்டும் தான் தெரியாது.
ம். தெரியும், அடிசுமா கேட்டுனா.
எண்ணெய் ஊற்றினாண்டு.
ம். ஏன்னா தெரியாமல் இருக்குமா?
ம்
சும்மா சோதிச்சு பார்த்து நான் என்ன சரின்னு. ம்.
ஓகே ஓகே, நாங்கள் பயரையும் வந்து ஒடியா கழுவி அரிப்போம். இது அரிச்சா சரி.
ம். கலக்கிட்டீங்க.
ம்
ம்.
நீங்கள் தான் அரிச்சு தரணும்.
சரி.
ஓகே, அதே மாதிரியே அரிச்சு விடுவோம்.
ஒருக்கா அரிச்சு காட்டினா தான் தெரியும். ம். ஃபேமஸ் ஆகிட்டேன் நான்.
ம் அரிக்கன்ல இதில் பெருசாக மண் இருக்கா நினைக்கிறேன்.
சரி. ஆ ஆ. அரிச்சா திருப்தியாக இருக்குமில்ல இல்லையேண்டு.
இப்போ
ஒன்று ஒன்று ரெண்டு இருக்கு நினைக்கிறேன்டா.
ம் ம் கிடக்கு.
இந்த வேறு இருக்கு, இந்த வேறு, இந்த வேறு. இந்த.
ம் ஓகே, இங்கே பயறும் அரிசியும் வந்து நல்லா கழுவிட்டோம்.
ம்.
இங்கே இப்போ வந்து நல்லா கொதிச்சிருக்கு தண்ணி. இப்போ போடுவோம்.
கவனம் பறந்துடும் முகத்தில்.
உண்மையாதான் நான் படுத்துறீங்க அடிக்கடி. கவனமாக இருங்க, கவனமாக இருங்க.
பாவம் தானே. ம். அப்புறம் எனக்கா வந்து
சமைக்க கூப்பிட்ட இடத்தில் நடந்த விபத்து.
ம்.
ஓகே, இப்போ இதுக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்லுங்க பாப்பா.
ம்.
கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அவிய விடுவேன்.
ம்.
ஓகே, சரி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து இந்த பயறும் அரிசியும் அவிஞ்சு வந்துச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க அப்போ. இப்போ வந்துக்க பால் விட்டு இதோடைய வந்து கொஞ்சம் சர்க்கரையை வந்து நான் காய்ச்சி விட போகிறேன். ஓகே, ஏன்னு சொன்னால் சர்க்கரையில் மண் இருக்கும், அதனால் வந்து சர்க்கரையை வந்து சீனி போடுற இல்லை, நிறைய சர்க்கரையில் போடுறோம்.
சீனி போடுற இல்லையோடி? ஆ. ஆஹா.
அப்போ இனிப்பு காணாடி சீனி போடுவேன்.
ம்.
ஓகே, இதை இங்கே அடுப்பில் மற்ற அடுப்பில் வச்சுட்டு நாங்கள் சில சர்க்கரையை காய்ச்சுவோம். சரி,
ம்.
என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் காய்ச்சி வச்சிருக்க சர்க்கரையை வந்து நான் வடித்து வச்சிருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் விட போகிறேன். விட்டுட்டு தன்சா இனி என்ன செய்யணும் சொல்லுங்க.
பேரிச்சம்பழம் போடணும். பேரிச்சம்பழம் கச்சான லம்ஸ்.
சொல்லுங்க எல்லாத்தையும் ஏலக்காய் பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் போடுவேன்.
ம்.
ஓகே ஓகே, இதுக்கு வெட்டி வச்சிருக்கிற என்னது?
பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழம். அதே மாதிரி ஏலக்காய் இடித்து வச்சிருக்கிறேன்.
ம்.
எல்லாத்தையும் போட்டு நல்ல வாசம் பேர் தானே.
வாசம் வருது போல. ஓ.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும்.
ம்.
சரி, ஓகே, கொஞ்சம் நேரம் இருந்தாலும் இறக்கி விட்டுலாம். கொஞ்சம் இது தண்ணி தன்மை வத்த விட்டு. ஓகே,
ம். ஓகே.
சூப்பரான பொங்கல் ரெடி ஆகிட்டு வத்தட்டும் கொஞ்சம். சரி, ரெடி ஆகிட்டு என்னடா தனுசாசனம் செஞ்ச பொங்கல் வீடியோ தெரியும் தானே?
ஓகே, ரெடி ஆகிட்டு இருக்கு. ம்.
தனுசா பொங்கல் செய்ய தெரியாதுன்னா என்னைய கூப்பிட்டு. ஓகே, கொஞ்சம் வத்த விட்டு. சரி,
ம்.
ஓகே, சும்மா. ஓகே, நாங்கள் வந்து போட்டு சாப்பிடுவோம். ஓகே, ஒரு கப்.
ம்.
இப்போ பொங்கல் ரெடி ஆகிட்டு நீங்கள் தான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஓகே, பார்த்தீங்களா எங்களோட பொங்கலை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் செஞ்சதை நானே நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம். அது நல்லா இல்லாட்டி நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
சுடுது.
சொல்லுங்க.
ம்.
உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
சும்மா சாப்பிடவே இல்லை, அவள் நல்லா இருக்குன்றக்கே இவ்வளோ போகணும்.
நல்லா இருக்கு.
பொங்கல் சாப்பிட்றேன்டா இப்படி கொஞ்சம்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்குண்ணே.
நான் செஞ்சேன் நானே நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம் தானே.
ம்.
ம் ம்
நல்லா.
பாருங்க, சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையில?
ம்.
சூப்பராக இருக்கு. ஓகே, உண்மையாக நல்லா இருக்குண்ணே. கேட்டால் தான் வா சஜி செஞ்சு தான் இனங்க வந்து வந்து கோடி வந்து செஞ்சு கொடுத்து சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கு.
இப்போ வந்து வீடியோ முடிச்சு கொடுப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் உங்கள் தனுஷா.
பாய்.
Bye.